வணக்கம் நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னோட கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இன்னொரு சின்ன கதை சொல்லலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னோடய சேனல் போனீங்கன்னா ஏற்கனவே ஒரு கதை சொல்லியிருப்பேன், அதையும் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, இப்போ இந்த கதைக்கு போவோமா? நம்ம எல்லாருக்கும் கிருஷ்ணர் அந்த காளியா பாம்பை அடக்குனது தெரியும் இல்லையா? அதாவது அந்த ஐந்து தலை நாகம் நம்ம யமுனை ஆற்றுல உள்ளே வந்து உள்ளே இருக்கிற மீன், அந்த தண்ணியோட தரம் எல்லாத்தையும் குறைச்சி ஃபுல்லாக விஷமாக ஆக்கிடுச்சு. அதனால் பாதிப்படைந்த மக்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்ருக்கிறதா தவிச்சிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் அந்த நதி ஓரத்தில் கிருஷ்ணர் அவங்களோட நண்பர்களோட விளையாடிட்டு இருந்தார். அப்போது பந்தை தூக்கி தண்ணியில் போட அதை எடுக்க போக எல்லாரும் யோசித்தாங்க. ஆனால் கிருஷ்ணரோ தண்ணியில் போய் அந்த பந்தை எடுக்கிறேன்னு சொல்லி அந்த ஐந்து தலை நாகத்து மேலே ஏறி நின்று நடனம் ஆடினது எல்லாமே நம்ம எல்லாருக்கும் தெரியும். நடனம் ஆடி அந்த நாகத்தோட கொட்டத்தை அடக்கி அதுக்கப்புறம் அதை திருப்பி அனுப்பிச்சிட்டாரு அந்த இடத்த விட்டு. இப்போது இந்த கதையிலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு என்ன தோணுது, நம்ம வாழ்க்கையில் அதை நம்ம எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த நதி இருக்கு இல்லையா, அதுதாங்க நம்ம வாழ்க்கை. அதே மாதிரி அந்த பாம்புன்றது பொதுவாக பாம்பு எதை குறிக்கும்னு பார்த்தோன்னா, ஒரு வகையில் நம்ம சாமி கும்பிடுறோம், சிவன் அம்மன் அப்படின்னு. ஆனால் பொதுவாக நம்ம சாஸ்திரத்தெலாம் பார்த்தீங்கன்னா பாம்புன்றது ஒரு நச்சுத்தன்மை உடைய ஒரு பொருள். அதாவது எப்போ அந்த பாம்பு யமுனை நதியில் வந்துச்சோ அப்போவே அந்த தண்ணி எல்லாமே ரொம்ப நச்சுத்தன்மையாக மாறிடுச்சுங்க. அதே மாதிரி தாங்க பாம்பும் நம்ம வாழ்க்கையில் நம்ம கனெக்ட் பண்ணும்போது எந்த விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் நச்சுத்தன்மை நிரப்பக்கூடிய விஷயமா இருக்குமோ, அதாவது கோபம், பொறாமை, அப்புறம் ஒரு விதமான பேராசைகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் தாங்க நம்ம வாழ்க்கையில் நச்சுத்தன்மையை கொடுக்கும். இப்போது கிருஷ்ணர் எப்படி அந்த பாம்பு தலை மேலே நின்று ஆடுறாங்களோ அதே மாதிரி தாங்க நாமளும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இந்த நச்சுத்தன்மை உடைய விஷயங்களை எல்லாத்தையுமே நம்ம காலுக்கடியில் வைக்கணுங்க. எப்போவுமே சில விஷயங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையிலேருந்து நம்மளால் நகர்த்தவே முடியாது, ஒரேடியாக ஒழிக்க முடியாது தான். பேராசையாக இருக்கட்டும் சரி, ஏன்னா மனுஷனாக பிறந்துட்டாலே ஆசை, பேராசை, பொறாமை இது எல்லாமே கொஞ்சம் அளவுலையாச்சும் இருக்கும் தாங்க. அதே அளவுக்கு மீறி போச்சுன்னா தான் நம்ம வாழ்க்கை மொத்தமாகவே ரொம்ப மோசமாக போயிடுங்க.
அதனால தான் கிருஷ்ணர் என்ன சொல்ல வராருன்னா, எப்படி நான் அந்த காளிய பாம்பை வந்து அடக்கி வச்சுருந்தேனோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு மனுஷனும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த பேராசை, அந்த பொறாமை, கோபம், இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணி நம்ம வாழ்ந்து வந்தோன்னா நம்ம லைஃப் ரொம்ப நல்லா இருக்குங்க. எதையுமே நம்மளால் ஒட்டு மொத்தமாக ஒழிக்க முடியாது. ஆனால் ஒரு சமநிலையில் வச்சு நல்ல குணங்களை மட்டுமே முன்ன கொண்டு வந்து நம்ம வாழ்க்கையை நகர்த்திட்டு போனோன்னா ரொம்ப அருமையாக நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குங்க. ஹாப்பி கோகுலாஷ்டமி. Thank you நண்பர்களே.